வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவசர பிரிவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. நகரசபை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு ஐயா சிவாஜிலிங்கம் அவர் சுறுசுறுப்புடன் செயல்படுவார் என்கின்ற ஒரு களங்கள் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நகரசபை தலைவராக அவர் பதவி ஏற்ற பொழுதே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த காரணத்தினால் அவரால் அந்த முன்பு போல பணிகள் செய்வதற்கான ஒரு களம் ஏற்படவில்லை. கடந்த நவம்பர் 27ஆம் தேதி தியாகங்களை நினைவு கூறக்கூடிய அந்த நிகழ்வில் அவர் கலந்து கொண்டு தியாகங்களை நினைவு கூறக்கூடிய களங்களையும், தேசிய தலைவருடைய பிறந்த நாளை மையப்படுத்தி அவருடைய பிறந்த நாளை முன்னிலைப்படுத்தி 71 மரக்கன்றுகள் நடக்கூடிய களங்களையும் அவர் எடுத்த செய்திகள் அப்பொழுது பேசப்பட்டன. அதன் பின்பு ஐயா சிவாஜிலிங்கம் அவர்களை மையப்படுத்தி எந்த கருத்துகளும் இல்லை. தற்பொழுது அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே ஐயா சிவாஜிலிங்கம் அவர்களுடைய நிலைமை என்ன, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது தமிழ் சமூகத்திற்கு, அவர் எந்தெந்த கோணத்திலெல்லாம் தன்னுடைய அரசியல் களங்களை பயன்படுத்தி கொண்டார் என்கின்ற விடயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, தமிழர்களாய் சில நேரங்களில் அவருடைய செயல்பாடுகளை நாம் வியந்து பார்க்கக்கூடிய களங்கள் இருக்கின்றது என்பதுதான் நிஜம். கடந்த ஆட்சி காலங்களில் இந்த புனிதங்களை நினைவு கூறக்கூடிய நிகழ்வு அல்லது தேசிய தலைவருடைய பிறந்த நாள் போன்ற பல விடயங்களுக்கு அரசு சார்பில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. யாராவது அப்படி ஒரு நிகழ்வை நடத்தினால் உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர்கள் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அதை மீறி யாராவது அந்த புகைப்படங்களையோ அல்லது அந்த அது சார்ந்த பதிவுகளையோ ஏதாவது முகநூலில் அவர்கள் வெளியிட்டிருந்தால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர்கள் கைது செய்யப்படுவது வாடிக்கையாக இருக்கும். இது தொடர்ச்சியாகவே 2009க்கு பின் தொடர்ச்சியாக 2024 வரை அல்ல 23 வரை இது தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருந்த ஒரு விடயம். அந்த நேரத்திலெல்லாம் ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் தனித்து நின்றாவது அந்த தியாகங்களுக்கு நினைவு கூறக்கூடிய நிகழ்வை அவர் எடுத்து விடுவார். அப்பொழுது காவல்துறை அவரிடமிருந்து வம்பிழுக்கும், சண்டை போடும், அவரை கைது செய்து கொண்டு போவார்கள். அதன் பின்பு அவர் வெளியே வருவார். இது அப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதுபோலத்தான் தேசிய தலைவருடைய பிறந்த நாளுக்கும் அவர் அந்த ஒவ்வொரு நாள் அந்த பிறந்த நாள் வருகின்ற பொழுதெல்லாம் எவ்வளவு இக்கட்டுகள் இருந்தாலும் எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை குறித்தெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய செயல்பாடுகளை அவர் மிக தெளிவாக செய்து அந்த தேசிய தலைவருடைய பிறந்த நாளை அவர் பிறந்த, அதாவது தேசிய தலைவர் பிறந்த அந்த வீட்டில் அவர் அதை கொண்டாடக்கூடிய ஒரு களங்களை எடுப்பார். ஒரு முறை அப்படித்தான் அவர் ஒரு பெரிய பாதகை ஒன்றை வைத்த பொழுது காவல்துறையை சார்ந்தவர்கள், நீங்கள் அவருடைய பிறந்த நாளை, தேசிய தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுங்கள், ஆனால் இந்த பாதகைகள் வைத்து கொண்டாடுவதை தவிர்த்து விடுங்கள், அற்று இந்த பாதகையை மறைத்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த சூழலில் அந்த பாதைகளை மறைப்பு செய்துவிட்டு அந்த தேசிய தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடிய களங்கள் எல்லாம் நம்மால் பார்க்க முடிந்தது. அதுபோல அந்த தேர்தல் களம் வருகின்ற பொழுது எப்படியாவது தமிழர் சார்ந்த தமிழர்களுக்கான ஒரு களங்கள் உருவாக வேண்டும் என்கின்ற முனைப்பில் அவர் செயல்பட்ட பல களங்களும் உண்டு. சில நேரங்களில் அவர் எடுத்திருக்கக்கூடிய கூட்டணி போன்றவை விமர்சனங்களை சந்தித்ததும் உண்டு. அதுபோல ஒரு கட்டத்தில் ஐயா பழ நெடுமாறன் போன்றவர்களெல்லாம் ஒரு செய்தியை எடுத்து வைத்தார்கள். அந்த செய்தியை எடுத்து வைத்த பொழுது அதற்கு ஆதரவான களத்தை கொடுத்து முதன் முதலாக தமிழர் தாயகத்திலிருந்து ஒரு ஆதரவான கருத்தை பதிவிட்டு அது உண்மைதான் எனக்கு தெரியும் என்று அவர் அதற்கான ஒரு ஆதரவு கரத்தை கொடுத்ததில் ஐயா சிவாஜிலிங்கம் அவர்களுக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. இதனால் அவர் கடுமையான விமர்சனங்களை சந்தித்தார். அவரை எதிர்த்தவர்கள் பலர் உண்டு. அவர் பொய்யான தகவல்களை சொல்கிறார் என்று எதிர்த்தவர்கள் உண்டு. குறிப்பாக தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் கூட இவர் சிவாஜிலிங்கம் அவர்களை கடுமையாக எதிர்த்த களங்களை எல்லாம் அப்பொழுது பதிவாகியிருந்த ஒரு சூழல் உண்டு. ஆயினும் தொடர்ச்சியாக அவர் அந்த பழ நெடுமாறன் ஐயா எடுத்து வைத்த கருத்திற்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருந்தார். அதன் பின்பு ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த விடயங்களை குறித்து பெருசாக அவர் பேசுவதில்லை. ஒரு அமைதியான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார். அதுபோல இந்தியாவிற்கு அவர் அடிக்கடி வரக்கூடிய ஒரு களம் எடுப்பும், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை எல்லாம் சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு உண்டு. யாரிடமும் மிக இலகுவாக போய் சந்தித்து பேசக்கூடிய களமும், அவர்களிடம் தமிழர்களுக்கான பிரச்சனையை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டு அதில் தமிழர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்து வைத்து அதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களையெல்லாம் சந்தித்து அவர்களோடு அவர் பேசி இருக்கக்கூடிய களங்களை நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். அது குறிப்பாக அவர் ஒரு 7-8 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த பணிகளை செய்து கொண்டிருந்தார் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கிறது என்பது நம்மால் உணரக்கூடிய ஒன்று. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் எப்படியாவது நகரசபை தலைவராக தன்னை தான் வரவேண்டும் என்பதில் மிக தெளிவாக ஒரு பயணத்தை எடுத்திருந்தார். ஒரு கட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் வந்தது. வாய்ப்புகள் வந்த பொழுது அவர் நகரசபை தலைவராக அவர் பதவி ஏற்றுக்கொண்டார். இந்த நகரசபை தலைவராக அவர் பதவி ஏற்ற பொழுது உடல்நிலை ரீதியாக அவர் உடல்நிலை சரியாக இல்லை என்று அப்பொழுதே விமர்சனங்கள் எழும்பின.
ஐயா அவர்கள் தன்னுடைய உடல்நிலையை பார்க்காமல் இப்பொழுதும் நகரசபை தலைவர் பதவி வேண்டும் என்று அவர் களத்தில் நிற்கிறாரே என்கின்ற விமர்சனங்கள் அவர் மீது எடுத்து வைக்கப்பட்டது உண்டு. ஆனால் அந்த விமர்சனங்களை எல்லாம் அவர் கண்டுகொண்டதாக இல்லை. நகரசபை தலைவராக மாற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருந்து நகரசபை தலைவராக அவர் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். அதன் பின்பு அவருடைய செயல்பாடுகள் அந்த நகரசபையை மையப்படுத்தி என்னென்ன செயல்பாடுகள் இருந்தது என்கின்ற விடயத்திற்கு நாம் போகின்ற பொழுது அது ஒரு தெளிவான பதிலாக இல்லை என்பதுதான் பதிவு. காரணம் ஒன்று, அவருடைய உடல்நிலை. அந்த உடல்நிலையை மீறி அவரால் மக்கள் பணிகளை செய்வதற்கான ஒரு களம் அமையவில்லை என்பதுதான் நிஜம். தற்பொழுது ஐயாவின் உடல்நிலை கவலைக்கிடம், அதாவது மிகவும் சிக்கலான ஒரு நிலைமையில் இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் இப்பொழுது அவரை அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்திருக்கிறார்கள். அங்கு அவருக்கு சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றும் அவர் அதிலிருந்து மீண்டு வெளியே வருவார், மக்களை சந்திப்பார், மக்கள் பணிகளை செய்வார் என்கின்ற நம்பிக்கைகள் சொல்லப்படுகின்றன. ஆயினும் அவருடைய உடல்நிலை முன்னேற்றம் காண்கிறதா என்பதை குறித்து மருத்துவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் அதற்கான அவருடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அதற்கான மருத்துவம் கலந்த முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. நம்மை பொறுத்தமட்டில் தமிழ் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி களத்தில் நின்று போராடியவர்களில் ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் முதன்மையானவர். அவர் குணமடைந்து நல்லபடியாக வந்து மக்கள் பணிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வேண்டலாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.